Hi friends, Devi பாகம் 5. மறுநாள் காலையில் அக்காவும் தங்கையும் சென்னையை அடைந்தார்கள். சென்னை அவர்களுக்கு புதிய ஊர்தான். அந்த ஊரை பற்றி தேவி கதை கதையாக படித்து இருக்கிறாள். ஆகவே பழக்கப்பட்டவள் போல அதிக சிரமமில்லாமல் நடந்து கொண்டாள். சசிரேகாவின் முகவரி தேவியிடம் இருந்தது. அவர்களுடன் ரயிலில் வந்த ஓர் அம்மாவின் உதவியுடன் அந்த முகவரியை அதிக சிரமமில்லாமல் கண்டு கொண்டாள். வீட்டு வாசலில் டாக்டர் சசிரேகா என்ற பெயர் பலகை பதிக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் தேவியின் முகம் மலர்ந்தது. தங்கையை அழைத்து கொண்டு உரிமை உள்ளவள் போல் வேகமாக உள்ளே சென்றாள். அப்பொழுது மருத்துவமனைக்கு புறப்பட்டு கொண்டிருந்த சசி தேவியை பார்த்ததும் ஓடி வந்து கட்டிப்பிடித்து கொண்டாள். குழந்தையைப் போல தூக்கி முத்தமிட்டு கொஞ்சினாள். தேவி எதிர்பாராதது சந்தித்ததில் அவளுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அவளது அன்பு பிடியில் தேவி திணறினாள். செல்வியையும் சசி அரவணைத்து கொண்டாள். தேவி, சென்னைக்கு எப்போது வந்தீர்கள்? எனக்கு ஏன் முன்கூட்டியே கடிதம் எழுதவில்லை? ஒரு தந்தி கொடுத்திருந்தால் அழைத்து செல்ல ரயில் நிலையத்துக்கு நானே கார் கொண்டு வந்திருப்பேனே என்று சசி அன்புடன் பூரித்தாள். உங்களுக்கு வீண் சிரமம் கொடுக்க வேண்டாம் என்றுதான் நாங்களே வந்துவிட்டோம் என்றாள் தேவி. இது என்ன சிரமம்? உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருப்பவள் நான் என்றாள் சசி. உதவி செய்பவர்களை தொடர்ந்து தொல்லை கொடுக்கக்கூடாது அல்லவா என்று தேவி புன்னகைத்தாள். முதலில் குளித்து சாப்பிடுங்கள், மற்றதெல்லாம் பிறகு பேசிக் கொள்வோம் என்ற சசி வேலைக்காரியை அழைத்து அவர்கள் குளிக்க ஏற்பாடு செய்ய சொன்னாள். டாக்டர் சசிரேகா இயல்பாகவே நல்ல பெண்மணி. தேவி சகோதரிகளிடம் அன்பும் அனுதாபமும் கொண்டு இருந்தாள். அவர்கள் சென்னைக்கு வந்திருப்பதன் நோக்கம் தெரிந்ததும் அவர்களுக்கு எல்லா ஆதரவும் அளித்தாள். அதை தனது கடமையாக கருதினாள். முதலில் தேவியை வேலையில் அமர்த்தினாள். 3000 ரூபாய் சம்பளம். வேலைக்கு சென்றதும் இனியும் சசி வீட்டில் தங்குவது முறையல்ல என்று தேவி நினைத்தாள். சசி எவ்வளவோ சொல்லியும் தனி வீடு பார்க்கும்படி தேவி வற்புறுத்தினாள். அதன்படி சசியே அவர்களுக்கு ஒரு சிறு வீட்டின் மாடியை வாடகைக்கு அமர்த்தி கொடுத்தாள். தேவி சம்பாதித்து போட்டாள். வீட்டு வாடகை போக மீதி 2000க்கு மேலாகவே தேவியின் கையில் சலசலத்தது. வீட்டு பொறுப்பை செல்வி ஏற்றுக்கொண்டாள். தேவி வேலை முடிந்து வருமுன் செல்வி மறுநாளைக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி கொண்டு வீட்டிற்கு திரும்பி விடுவாள். தண்ணீர் சொட்டில் சூடு சொல்லோடு உண்டவர்களுக்கு சோறும் ஒரு குழம்பும் கூட்டுமே அமிர்தமாக இருந்தன. யாரின் அதட்டலும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை. சில நாட்களில் மாலையில் கோயில், சினிமா, கடற்கரை செல்வதுண்டு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சசி வீட்டுக்கும் போவதுண்டு. காலம் வெகு இனிமையாக கழிந்தது. இவ்வளவு நிம்மதியும் இனிமையும் வாழ்க்கையில் இருக்க முடியுமா என்று இருவருமே வியப்பதுண்டு. இந்த நிம்மதிகளும் அன்று அத்தை பேசிய சொற்கள் நினைவுக்கு வந்ததால் தேவிக்கு தூக்கம் கெட்டு விடும். அதனால் முடிந்த அளவு அதை நினைப்பதே இல்லை.
நினைத்தாலும் செல்வியிடம் அதை பற்றி பேசாமல் இருந்து விடுவாள். அதுபோலவே செல்வி எப்போதாவது முகம் வாடி காணப்படுவாள். அந்த நேரங்களில் காணாதது போல இருந்து விடுவாள். தேவி அத்தை பேச்சின் பற்றிய நினைவில் வருந்துகிறாள் என்று தேவி அறிவாள். என்ன தானா அறிவு வரும்? புண்ணை மீண்டும் மீண்டும் பேசி கிளறி அதிகமாக்குவானேன்? ஒரு கசப்பை மறக்க முடிந்த தேவிக்கு இன்னொரு கசப்பை ஜீரணிக்க முடியவில்லை. அந்த 500 ரூபாய்க்காரனுக்கு அவனது பணத்தை திருப்பிக் கொடுக்க முடியவில்லையே. முதல் மாத சம்பளத்திலேயே தேவி அந்த பணத்தை எடுத்து தனியே வைத்து விட்டாள். அதன் பின் 2 மாதமாகிவிட்டது. ஆனால் இந்த ஓர் ஆண்டு காலமாக அவனை காணும் புண்ணியத்தை தேவி பண்ணவில்லையே. புண்ணியமா? அவனை காண்பதே பாவம்தான். ஆனால் செய்து தொலைக்க வேண்டிய பாவம். அவன் அலுவலகம் செல்லும் போது வரும்போது திரைப்படம் கடை கடை என்று செல்லுகையில் எப்போதும் அவனுக்காக தங்கை அறியாமல் தேடுவாள். ஆனால் பலன்தான் ஏமாற்றமாக இருந்தது. அந்த படுபாவியை பார்த்து என்றைக்கு என் கடனை தீர்த்து கொள்ளப் போகிறேனோ என்று சிந்தித்துக்கொண்டே ஒரு நாள் மாலையில் தேவி வீடு வந்து சேர்ந்தாள். வீட்டுக் கதவில் பூட்டு தொங்கியது. தேவி திகைத்து போனாள். அவள் அலுவலகத்தில் இருந்து திரும்பி வரும்போது பொழுது ஒரு நாள் கூட வீடு பூட்டியிருந்தது இல்லை. செல்வி மணக்க மணக்க காஃபி கையில் வைத்து கொண்டு அவளுக்காக காத்து கொண்டு நிற்பதுதான் வழக்கம். தேவி வீட்டுக்கு திரும்பும் முன் செல்வி காய்கறி வாங்கி வந்து விடுவாள். அந்த நினைவு வந்ததும், ஓ, இன்னும் கடையிலிருந்து திரும்பவில்லையோ என்று நினைத்து கொண்டே தேவி வீதியை பார்த்தாள். அப்பொழுது அக்கா என்று குதித்து கொண்டு வந்து விட்டாள் செல்வி. அவள் கையில் காய்கறி கூடை கனத்தது. தங்கையை பார்த்ததும் தேவியின் முகம் மலர்ந்தது. அத்தை வீட்டில் இருந்ததால் இந்த சிரிப்பையும் துள்ளலையும் ஆயுள் முழுவதற்கும் முழுமைக்கும் கண்டிருக்க முடியுமா? பெருமிதத்தோடு கூடிய புன்னகையில் தேவியின் ரோஜா இதழ்கள் மலர்ந்தன. குனிந்து கதவை திறந்தபடி, சீக்கிரமாக வந்து விட்டீர்களா அக்கா என்று விசாரித்தாள் செல்வி. தேவி மணிக்கட்டை திருப்பி மணி பார்த்தாள். செல்வியின் முகம் முன்பு கை நீட்டி சொன்னாள். மணி 6ஆகப் போகிறது. சீக்கிரம் என்று சொல்கிறாயே, இன்று நீதான் தாமதம். இன்று காய்கறி கிடைக்கவில்லையா என்று வினாவியபடி தங்கையின் பின்னே தேவி உள்ளே நுழைந்தாள். செல்வி காய்கறி கூடையோடு சமையல் அறைக்கு சென்றாள். என்னையா அக்கா கேட்டீர்கள் என்று அங்கிருந்தபடியே குரல் கொடுத்தாள். சே சே, உன்னை எங்கே கேட்டேன்? அதோ அந்த சுவரை அல்லவா கேட்டேன். சுவரே எவ்வளவு நேரம் எங்கே போயிருந்தாய் என்று இப்போதாவது சொல்வாயா என்று பேச தேவி குப்பென்று சிரித்தாள். என்ன அக்கா என்று கெஞ்சினாள் தங்கை. நான் காய் வாங்க போயிருந்தேன் என்று காஃபியை சூடு சூடு செய்யலானாள். அந்த வேலை முனைந்தபடி அவ்வளவு நேரம் நின்றால் தான் ஆற அமர நல்லதாக வாங்க முடிகிறது. கூடாதா அக்கா என்று கண்களை மலர்த்தியபடி காஃபியுடன் வந்தாள். அதற்குள் தேவி முகம் கழுவிவிட்டு வந்தாள். தங்கையை புன்னகையுடன் நோக்கினாள். கூடாது என்பது இல்லையடி. இருட்டும் முன் வந்துவிடு, அவ்வளவுதான். வா, காஃபி குடிக்கலாம் என்றாள். இருவரும் ஒன்றாக அமர்ந்து காஃபி பருகினார்கள். செல்வி, என்ன அக்கா? நாளை நான் கேம்ப் போக வேண்டும். திரும்பி வருவீர்கள்? 2 நாளில் வந்துவிடுவேன். இன்று சீக்கிரம் சாப்பிட்டுவிட்டு படுத்துக் கொள்ளுங்கள் அக்கா. நான் வரும் வரை நீ கவனமாக இருக்க வேண்டும். வீட்டை பூட்டிக் கொண்டு உள்ளேயே இருப்பேன். நீங்கள் வந்து தட்டினால் தான் கதவை ஜன்னலையாவது திறந்து வைத்துக்கொள். இல்லாவிட்டால் மூச்சு முட்டி விடும். தங்கையை கேலி செய்தவாறு தேவி சிரித்தாள். வீட்டு வேலைகள் செய்யும் தேவி இரவில் ஒரு முறை குளிப்பது வழக்கம். அன்றும் குளித்துவிட்டு வந்தாள். சாப்பாடு வேலைகளை முடித்துவிட்டு அந்த சின்ன டிரான்சிஸ்டரில் பாட்டு கேட்கத் தொடங்கினாள். ரசனையுடன் அடிக்கடி சிரித்து கொண்டாள். செல்வி தேவிக்கு ஒரே பெருமை. அவள் அல்லவே தங்கையின் முகத்தில் சிரிப்பை படரவிட்டாள். செல்வி மெல்ல தேவியின் அருகே வந்து அமர்ந்து கொண்டாள். ஏதோ சொல்ல வருவது போல வாயெடுத்தாள். பிறகு என்ன நினைத்தாளோ ஒரு குறுஞ்சிரிப்புடன் கவிழ்ந்து படுத்துக்கொண்டாள். அப்படியே தூக்கமும் கொண்டாள். ஆனால் அன்று தேவிக்குதான் உறக்கம் வரவில்லை. ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டி பார்த்தாள். அது ரசிக்கவில்லை. ஏதோ தோன்றியது. புத்தகத்தை மூடி வைத்தாள். எழுந்து வந்து அலமாரியை திறந்தாள். அங்கிருந்த சில சேலைகளுக்கு அடியில் கையை விட்டு தொலவினாள். தேடியது தட்டுப்படவே அதை எடுத்து பார்த்தாள். அது ஒரு 500 ரூபாய் நோட்டு. அதையே சற்று நேரம் உற்று பார்த்தாள். ஒரு கருவியின் முகம் அதில் தென்பட்டதும் தேவியின் முகம் சட்டென கடுத்தது. அவன் முகத்தில் அந்த ரூபாயை விசிறி அடிக்க காலம் வரவில்லையே. அவளுக்கு ஒரு பெருமூச்சு வந்தது. 500 ரூபாய் நோட்டை மீண்டும் உள்ளே வைத்தாள். படுக்கும் இடத்திற்கு வந்தாள். தூக்கத்தில் மலர்ந்து சிரித்த செல்வியின் முகம் கண்ணில் பட்டது. மற்ற குழப்பங்கள் மறந்தன. நிம்மதியோடு படுத்து உறங்கிவிட்டாள். தேவிக்கு மாதம் ஒருமுறை கேம்ப் போக வேண்டிய வேலை. அவளுக்கு மேல் அதிகாரி ஒரு பெண் ஆபீசர் ரேங்க் உள்ளவர். கேம்ப் செல்கையில் தன்னுடன் தேவியை அழைத்து செல்வது பெண்களுக்கு பெண். கதை முடிந்தது. இன்னொரு இதே கதையில் சந்திக்கலாம். கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.